வணக்கம். ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சத்யநாராயணன். தலைப்புச் செய்திகள். முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்க முன்னணி நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகளுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பேச்சுவார்த்தை மேற்கொள்கிறார். தமிழ்நாட்டில் மீனவர்களுக்கு கடல் பாசி உற்பத்தி பயிற்சி அளிக்கப்படுவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்த 37 தமிழக மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் இலங்கை கடற்படையினர் பிடித்துச் சென்றுள்ளனர். அரசு மருத்துவமனைகள் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை தூய்மையாக பராமரிக்க வேண்டியதன் அவசியத்தை மாநில மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் வலியுறுத்தியுள்ளார். பங்களாதேஷிற்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 280 ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது 3 நாள் அமெரிக்க பயணத்தின் ஒரு பகுதியாக முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அந்நாட்டின் முன்னணி தொழில் நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகளுடன் இன்று பேச்சுவார்த்தை மேற்கொள்கிறார். தொடர்ந்து நியூயார்க்கில் இந்திய வம்சாவளியினரிடையே பிரதமர் கலந்துரையாடுகிறார். தமது பயணத்தின் இறுதிக்கட்டமாக ஐநா சபை சார்பிலான எதிர்கால உச்சி மாநாட்டில் திரு நரேந்திர மோடி நாளை உரையாற்றுகிறார். பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கும் இந்த உச்சி மாநாடு சிறந்த எதிர்காலத்திற்கான பல்முனை தீர்வுகள் என்ற கருப்பொருளில் நடைபெறுகிறது. இதனிடையே பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்து ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி ஆல்பனீசுடன் பிரதமர் கலந்துரையாடினார். அரசியல், வர்த்தகம், முதலீடுகள், கல்வி, ஆராய்ச்சி, பருவநிலை, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் ஒத்துழைப்பு குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை மேற்கொண்டனர். முன்னதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடன் பிரதமர் பேச்சுவார்த்தை மேற்கொண்டதை தொடர்ந்து இந்தியாவிலிருந்து கடத்தப்பட்ட 297 பழங்கால பொருட்களை திருப்பி அனுப்ப அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக இதில் சில பொருட்கள் இரு தலைவர்கள் முன்னிலையில் காட்சிப்படுத்தப்பட்டன. காண்டாமிருகங்களை பாதுகாப்பதற்காக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சர்வதேச காண்டாமிருக தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி சமூக வலைதள பதிவில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில் நாட்டில் ஒற்றை கொம்பு காண்டாமிருகங்கள் அதிக அளவில் காணப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அவற்றை பாதுகாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களுக்கு பிரதமர் பாராட்டு தெரிவித்தார். தமிழக மீனவர்களின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மீனவர்களுக்கு மாற்று தொழிலாக கடல் பாசி உற்பத்தி குறித்து பயிற்சி அளிக்கப்படுவதாக கூறினார்.
மீனவர்கள் மாற்று தொழிலையும் செய்கின்றதுக்காக அவர்களுக்கு கடல் பாசி வளர்ப்பை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல கடல்ல மீன் வளத்தை பெருக்குவதற்காக ஃபிஷ் ராஞ்சிங் என்று சொல்லக்கூடிய மீன் குஞ்சுகளை கடலுக்குள்ள விட்டு அதை வளர்க்கறதுக்கான ஏற்பாடையும் நம்ம மத்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணி 2026 ஆட்சி பிடிக்கும்.
நாகை மாவட்டம் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்த 37 தமிழக மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் இலங்கை கடற்படையினர் பிடித்துச் சென்றுள்ளனர். இலங்கை மயிலிட்டி துறைமுகத்தில் சிறை வைக்கப்பட்டுள்ள இம்மீனவர்கள் நாளை யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே 37 மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் 37 மீனவர்களையும் படகினையும் சுற்றி வளைத்தனர். தொடர்ந்து மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை காங்கேசன் துறை துறைமுகத்தில் உள்ள கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்றனர். அங்கு விசாரணை நடத்தப்பட்டு அவர்களை இலங்கை மயிலட்டி மீன்பிடி துறைமுகம் கொண்டு சென்றனர். அங்கு இலங்கை மீன்வளத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டு தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாகவும் இதனை தடுக்க இரு நாட்டு அதிகாரிகள் அடங்கிய கூட்டு பணிக்குழு அமைக்கப்பட வேண்டும் என்றும் பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார். இலங்கை அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் கட்சி தலைவர் திரு அனுரகுமார திசாநாயகே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகித்து வருகிறார். தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சித் தலைவர் திரு சஜித் பிரேமதாசா, நமல் ராஜபக்சே ஆகியோர் பின்தங்கியுள்ளனர். உலக ஆறுகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. வாழ்வின் நீர்வழிகள் என்ற கருப்பொருளின் அடிப்படையில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வேலூர் மாவட்டத்தில் பாலாற்றின் துணை நதிகளில் மகளிர் சுய உதவிக்குழுவினர் மற்றும் மாவட்ட நிர்வாகம் இணைந்து நீர் செறிவூட்டும் கிணறுகள் அமைத்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, 6 வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது.
அரசு மருத்துவமனைகள் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை தூய்மையாக பராமரிக்க வேண்டியதன் அவசியத்தை மாநில மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் வலியுறுத்தியுள்ளார். திருச்சி ஸ்ரீரங்கம் மற்றும் லால்குடி அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை, பணியாளர்களின் வருகை பதிவேடு, நோயாளிகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் உள்ளிட்டவை குறித்து அமைச்சர் இன்று ஆய்வு செய்தார். முன்னதாக இன்று காலை ஆரோக்கியமான குடும்பம் மகிழ்ச்சியான குழந்தைகள் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு நடைபெற்ற விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டத்தில் அமைச்சர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து இன்று மாலை அவர் மாநில அமைச்சர்கள் திரு KN Nehru, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோருடன் இணைந்து திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனை வளாகத்தில் 5 கோடியே 24 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள 12 புதிய மருத்துவ கட்டிடங்களை திறந்து வைத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் பயனாளிகளுக்கு வழங்க உள்ளார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் தூய்மையே சேவை விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக பசுமை மாரத்தான் போட்டி இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணாக்கர், பொதுமக்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அறிஞர் அண்ணா பிறந்த நாளையொட்டி தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் திருப்பத்தூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் வரும் 29ஆம் தேதி மாவட்ட அளவிலான மாரத்தான் ஓட்டம் நடைபெற உள்ளது.
தூத்துக்குடியில் 5வது புத்தக திருவிழா அடுத்த மாதம் 3ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம் பகவத் இன்று ஆய்வு செய்தார். தீபாவளி பண்டிகையொட்டி தற்காலிக பட்டாசு கடை அமைக்க சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் அடுத்த மாதம் 10ஆம் தேதிக்குள்ளும், திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் அடுத்த மாதம் 24ஆம் தேதிக்குள்ளும் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். சிவகங்கை மாவட்டத்தில் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் இதுவரை 4625 பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். கடந்த 2 ஆண்டுகளை ஒப்பிடும்போது பிரசவகால பெண்கள் மற்றும் குழந்தைகள் இறப்பு கணிசமாக குறைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் காவல் நிலையம் சார்பில் புகார் மேளா இன்று நடைபெற்றது. இதில் பொதுமக்களிடமிருந்து புகார் மனுக்கள் பெறப்பட்டு சில மனுக்களுக்கு உடனடியாக தீர்வும் காணப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 1330 குரட்பாக்களையும் மனப்பாடம் செய்து ஒப்புவிக்கும் முற்றோதல் போட்டியில் பங்கேற்க வரும் 30ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். அரியலூர், திருவாரூர் மாவட்டங்களில் விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டம் வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளதாக அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். திருவண்ணாமலையில் முதலமைச்சர் கோப்பைக்கான மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை ஆட்சித்தலைவர் திரு பாஸ்கர பாண்டியன் இன்று தொடங்கி வைத்தார். இதில் வெற்றி பெறும் மாணவிகள் அடுத்த மாதம் சென்னையில் நடைபெறும் மாநில அளவிலான போட்டிகளில் பங்கேற்க தகுதி பெறுவார்கள். திருப்பத்தூர் மாவட்டம் பெருமாப்பட்டு பகுதியில் விவசாய மின் வேலியில் சிக்கி 3 பேர் உயிரிழந்தனர். இதுகுறித்து குரிசிலாப்பட்டு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் பராமரிப்பு பணிகள் முடிந்த நிலையில் அங்கு சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறை அனுமதி அளித்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருவி பகுதியில் சூழல் சுற்றுலா வரும் பொதுமக்களின் வசதிக்காக அருவி பகுதிக்கு அருகில் உள்ள பெண்கள் உடைமாற்றும் அறை மற்றும் பொது கழிப்பறைகள் ஆகியவற்றை மேம்படுத்தும் பணிகள் கடந்த 3 நாட்களாக நடந்து வந்தது. இந்த பணிகள் நிறைவுற்றுள்ளதால் பொதுமக்கள் அனைவருக்கும் மணிமுத்தாறு அருவிக்கு வழக்கமான நடைமுறைகளுக்கு உட்பட்டு சுற்றுலா பயணிகள் குளிக்க இன்று முதல் வனத்துறை அனுமதி அளித்து உத்தரவிட்டுள்ளது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
மத்திய வங்கக்கடற்பகுதியில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி மாத கார்த்திகையொட்டி ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சென்னை சேப்பாக்கத்தில் பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 280 ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. 515 என்ற வெற்றி இலக்குடன் இரண்டாவது இன்னிங்ஸில் விளையாடிய பங்களாதேஷ் நேற்றைய 158 என்ற ஸ்கோருடன் இன்றைய நான்காம் நாள் ஆட்டத்தை தொடர்ந்து விளையாடிய நிலையில் 234 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அபாரமாக பந்து வீசி 6 விக்கெட்டுகளை வீழ்த்தி சதமடித்த அஸ்வின் ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரு அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி கான்பூரில் வரும் 27ஆம் தேதி தொடங்குகிறது. ஹங்கேரி புடாபெஸ்டில் நடைபெறும் செஸ் ஒலிம்பியாட் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. 10 சுற்றுகள் முடிவடைந்த நிலையில் இந்தியா கூடுதல் புள்ளிகள் பெற்றதன் அடிப்படையில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இந்திய மகளிர் அணி 11வது இறுதிச் சுற்று ஆட்டத்தில் இன்று அசர்பைஜானை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்க முன்னணி நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகளுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பேச்சுவார்த்தை மேற்கொள்கிறார். தமிழ்நாட்டில் மீனவர்களுக்கு கடல் பாசி உற்பத்தி பயிற்சி அளிக்கப்படுவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்த 37 தமிழக மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் இலங்கை கடற்படையினர் பிடித்துச் சென்றுள்ளனர். அரசு மருத்துவமனைகள் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை தூய்மையாக பராமரிக்க வேண்டியதன் அவசியத்தை மாநில மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் வலியுறுத்தியுள்ளார். பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 280 ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.